உனக்கு அன்பளிப்பா தந்தா நீ ஆண்டு வாங்கி எடுக்கிறதா? நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு நபித்தோழர் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் மகனுக்கு இந்த சொத்தை கொடுக்க போறேன்னு சாட்சியா நீங்க இருந்துக்கோங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமா போடவில்லை. உலக கைருஹு, இது மாதிரி உனக்கு வேறு பிள்ளைகளும் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. லக்க வலதுன் கைரு, இது இல்லாம வேறு பிள்ளைகளுமா இருக்குன்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலல்லாஹ்ன்றாங்க. அதுக்கும் இது மாதிரி கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்றாங்க. அநியாயத்துக்கு சாட்சி சொல்ல அல்லாஹ்வின் தூதர் கேட்குதா உனக்கு அப்படி என்றார்கள். சிந்திச்சு பாருங்க. அப்போ ஒரு பிள்ளைக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்ற பிள்ளைக்கு கொடுக்காம விட்டா அநியாயம் என்று வந்தவரையா விரட்டி விட்டாங்க. இந்த மௌலை ஷாப்புக்கு அன்பளிப்பாங்க. இது ஆம்பளை பிள்ளையை நடு ரோட்டில் விட்டு விட்டு பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் வீடு கட்டி கொடுக்கிறது அன்பளிப்பான். என்ன அன்பளிப்பு இது? நியாயமா இது? நீ எடுத்த ஊட்டினாலும் உன் மச்சினன் தொழில் இல்லாமல் இருக்கிறான், இன்னொரு மச்சினனுக்கு வழி இல்லாமல் இருக்கிறான். இது சட்டப்படி அந்த பிள்ளைகளுக்கு வாப்பாவின் சொத்து பிரிஞ்சு போக வேண்டியது. ஒவ்வொருத்தனும் மரணிக்கும் போது கபன் துணிக்கு வக்கில்லாத நிலையில மரணிக்கிறான். ஆனா அவன் பெரிய கோடீஸ்வரன். உண்மையிலே அவன் சீதனமா கொடுத்த சொத்து அவன் பேர்ல இருந்திருந்தா ஒரு பெரிய வசதியாக்கார ஹாஜியார் மௌத்தா இருக்கிறார். அவர் பேர்ல நிறைய சொத்து இருக்குது. மரணிச்சதுக்கு பிறகு அனந்தர சொத்து பிரியும். இப்ப மரணிக்க கொள்ள அவருக்கு துற குளிப்பாட்டி துறைக்கிறதுக்கு பழைய சாரம் கூட குறையவா தான் இருக்குது. இதான் நிலைமை, நிறைய பேர நிலைமை. ஸோ இந்த சீதனத்தை எதிர்த்து சீதனத்துக்கு நம்முடைய சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி நடத்த வேண்டிய இன்றைய உலகத்தில் சீதனத்துக்கு வக்காலத்து வாங்குற சில அறிஞர்கள் உருவாகிறது தான் ஆச்சரியமான விடயமா இருக்குது. இதுக்குள்ள வேற அந்த சீதன கல்யாணத்தில் போய் வாழ்த்திட்டு வரக்கூடிய இன்னும் சில பெருந்தகைகள், பள்ளித்தலைவர்கள், உலமாக்கள், ஊரில் உள்ள பெரியவர்கள், இந்த சீதனம் எடுக்கிற இந்த கொள்ளை அடிக்கிற கோட்டத்துக்கு அந்த மஜ்லிஸுக்கு போய், உண்மையாக அப்படித்தானே சொல்லணும், சீதனம் எடுக்கிற கல்யாணம் என்றால் கொள்ளை அடிக்கிற இடம். அந்த கொள்ளை அடிக்கிற இடத்துல அந்த மாமனார் சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவருடைய சிரிப்பை பார்த்தாலே தெரியும் இது எடுத்து சிரிக்கிறது. அவ்வளவு கடனோடு அன்றைக்கு குந்திக்கார். அவர் அழுவார். எல்லாரும் நினைக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் எப்படி இந்த மனுஷன் குளற, அதை நினைச்சு குளறல்லடா பாவி, இந்த கல்யாணம் முடிக்கிறதுக்கு நான் ஓடின ஓட்டமும் என்ற தலையில் இருக்கிற கடனும் தெரியுமாடான்னு குளறான் அவன். இந்த கொள்ளை அடிக்கிற இடத்துல வாழ்த்து சொல்லவுக்கும் துவா ஓதுறதுக்கும் அவன் அந்த கொள்ளை காசில் இன்னொரு காசை பிடிச்சி பீரிசில வச்சு தர வாழைப்பழத்துக்கும் சம்சாக்கும் கொஞ்சம் பேர் வெக்கம் இல்லையா? அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மன் ரா மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிரு பியதி, உங்களை யார் பாவத்தை கண்ணால காண்றாரோ அவர் போய் அதை கையால தடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. தடுக்கணும், பிச்சு எறியணும். அதுக்கு முடியவில்லை என்றால் ஃபபிலிசானிஹி, தடுத்து கையால திருத்த முடியலையா சத்தமா சொல்லு, இது தப்புடான்னு சொல்லு. அதுக்கு முடியவில்லை என்றால் ஃபபி கல்வி, அந்த இடத்தை விட்டு ஒதுங்கிறேன்றாங்க.
ஒதுங்கிடணும். அந்த இடத்துல கலந்து துவா ஒதுக்கிட்டு வரலாமா? அப்ப கல்யாண சீதன கல்யாணத்துக்கு போகக்கூடாது. எடுக்கிற சீதனம் கொடுக்கிற ஹலாலான ஒலிமாவான். அப்ப அந்த ஒலிமாக்கு போகலாமா? ஒலிமாவை கூப்பிட்டா போகலாமா இல்லையாண்டு மௌலைகிட்ட பத்து கேட்டால் மௌலை என்ன செல்வார்? கட்டாயம் போகணும் பார். மௌலை செல்லிட்டாருன்னு போகிறது. அது கொஞ்சம் முன்னுக்கு மௌலவி கேட்டிக்கணும். சீதன கல்யாணத்து ஒலிமாவா சுண்ணத்தான கல்யாணத்து ஒலிமாவான்னு திரும்ப கேட்டிக்கணும். அப்போ அந்த ஒலிமாக்கும் போகக்கூடாது, அந்த கல்யாணத்திலையும் பங்கெடுக்கப்படாது. அப்போ இப்படி இந்த சீதன விஷயத்தில் சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வரணும். இந்த அன்பளிப்புங்கிற அந்த இந்த பூச்சாண்டி கதையை விட்டுறணும். இதை பொதுமக்கள் தயாரில்லை தய நம்புறதுக்கு. இந்த பொதுமக்கள் ஏமாந்து போகிறதுக்கு பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். எவன்கிட்ட கேட்டு பாருங்க, மதுரசா பக்கம் நிழலுக்கும் மழைக்கும் ஒதுங்காதவன்கிட்ட கூட கேட்டு பாருங்க, சீதனம் ஹராம ஹலாலான்னு கேட்டால் ஆறு ஹலால் என்று பச்சை ஹராமம்பா. அவ்வளவு பாதிப்புகளும் மன வலிகளும் ஒவ்வொருவருடைய மனசுக்குள்ளும் இருக்கு. இதை போய் சமாளிக்க அறிவது கேவலம் இல்லையா? அன்பளிப்பு ஹலாலாம். அதுக்கு என்ன செய்யற? அது உம்மா விரும்பித்தானே தந்த. உம்மா நஞ்சு குடிப்பேன்டாம். சீதனம் எடுக்காம மகனை நீ கல்யாணம் முடிச்சா நான் நஞ்சு குடிப்பேன். அப்ப குடிங்க வேண்டித்தாரனுங்கணும் மகன். ஏந்தா அல்லாக்கு மாறு செய்கிற விஷயத்துல அவர் பாப்பா வந்து தடுத்தாலும் கட்டுப்படுறதுக்கு அனுமதி கிடையாது. அதைத்தான் உங்க பெற்றோர்களையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, நீங்க உங்களுக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சூரத்து தௌபா இருபத்தி மூன்றாவது வசனம் சிந்திச்சு பாருங்க. அப்ப நாங்க நம்முடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்ற வேண்டும். சீதனத்துக்குள்ள நாங்க